வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
இறை உணர்வின் ரகசியம். மெய்யன்பர்களே, நாம் மனிதன் பிறந்ததினுடைய நோக்கம் என்ன என்று முதல் முதலாக தத்துவத்தை விசாரணை செய்யும்போது அது இறை உணர்வு பெறுவது என்று சிலர் கூறுகிறார்கள். சிலர் இறைநிலையாகவே மாறுவது என்று கூறுகிறார்கள். இறை உணர்வு பெறுவது என்பதும் ஒரு நிலை, இறைவனாகவே மாறுவது என்பது அதற்கு அடுத்த நிலை. இரண்டையும் ஒன்றாக பார்க்க முடியாது. அப்ப மனித வாழ்வின் நோக்கம் என்ன என்று முழுமையாக நாம் சிந்தித்தோம் என்று சொன்னால், இறை உணர்வு பெற்று இறைநிலையாக மாறுவது என்று சொல்லலாம். இறை உணர்வு பெறாமல் இறைநிலையாக மாற வேண்டும் என்று சொன்னால், அந்த இறைநிலை அசைந்து அணுவாகி பஞ்சபூதங்களாகி ஓரறிவு முதல் ஆறறிவு மனிதன் வரை வந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இது எதற்காக இவ்வளவு கோடான கோடி காலம் பயணித்தது? பஞ்சபூதங்களிலே எத்தனை கோடி ஆண்டுகள் உயிரினங்கள் தோன்றி ஒரு உயிரினத்திலிருந்து இன்னொரு உயிரினம் வருவதற்கு எத்தனை கோடி ஆண்டுகள், மனிதன் தோன்றி எத்தனை லட்சம் வருடங்கள். அப்போ இவ்வளவு காலத்தினுடைய அந்த பயணம் என்பது எதற்காக என்று ஒரு கேள்வியை எழுப்பினோம் என்று சொன்னால், அதுதான் மனிதனுடைய நோக்கம், மனித பிறப்பினுடைய நோக்கம், அதுதான் இறை உணர்வு என்று சொல்கிறோம். இப்ப இந்த இடத்துல இறை உணர்வு, இப்ப அந்த இடத்துல இறை என்று சொல்லிவிட்டோம், அது இறைநிலை. இரண்டாவது வார்த்தை என்ன இருக்கிறது? உணர்வு என்று இருக்கிறது.
அந்த இடத்தை தான் நம்ம ரொம்ப ஆழ்ந்து சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. உணர்வு என்று. அப்ப இந்த உணர்வு, உணர்தல் என்ற ஒன்றுக்காக இந்த இயற்கையின் பரிணாம தன்மாற்ற சரித்திரத்திலே உணரக்கூடிய தன்மையை பெற்ற ஒன்று எது? உணர்வு என்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒன்று எது என்று கேட்டால் அதுதான் மனம். மனம் என்பதுதான் உணர்கருவி என்று சொல்லுவோம். அப்ப பஞ்சபூதங்களாக இருக்கும் வரை அங்கு உணர்வு என்பதே இல்லை, அங்கு அறிவு மட்டுமே. அப்ப இந்த உணர்வு என்பது வேண்டும் என்பதற்காக இந்த பஞ்சபூதங்களின் கூட்டு இயக்கம் என்பது வந்தது. அந்த கூட்டு இயக்கமாக ஒருங்கிணைந்து இயங்கும் போது அங்குதான் உணர்கருவியாகிய மனம் என்று ஒன்று வருகிறது. சரி, எது உணர்கருவியாக வருகிறது? மனம். எது மனமாக வருகிறது? உயிரின் படற்கை நிலையாக வெளிப்படும் காந்தம். உயிரின் படற்கை நிலையாக வெளிப்படும் காந்தம், அதற்கு பெயர் ஜீவகாந்தம் என்று சொல்லுகிறோம். ரைட். இப்போ எது உயிராக இருக்கிறது? வெளியில் இருக்கக்கூடிய முதல் பூதமாகிய விண்ணெனும் நுண்துகள்தான் இது உயிராக இருக்கிறது. அப்ப வெளியில் இருக்கக்கூடிய அந்த விண்ணெனும் நுண்துகளின் வெளிப்பாடாகிய காந்தம் இருக்கிறது அல்லவா? அந்த காந்தம் அது வான்காந்தம். அது உணர்கருவியா? அது உணர்கருவியாக ஏன் செயல்படவில்லை என்று கேட்டால், அங்கு பஞ்சபூதங்களின் இணைந்த இயக்கம் என்று இல்லை. இது எல்லாமே இயற்கையின் படைப்பு. அப்ப பஞ்சபூதங்கள் இணைந்து இயங்கக்கூடிய அமைப்பில் உயிரினத்தில் அதே உயிரின் படற்கை நிலையாகிய அந்த காந்தம் மனமாக உணர்கருவியாக செயல்படுகிறது. அப்ப அந்த உணர்வு என்று சொன்னாலே அங்கு மனம் என்பதுதான் நூறு சதவீதம் சம்பந்தப்பட்டது என்பதை முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். மனம்தான் உணர்கருவி. சரி, இப்போ இங்கே இறை உணர்வு, இறை என்றால் நிலையானது. இப்போ இங்க நம்ம அதாவது இறைவன் என்பதை பற்றிய ஒரு விளக்கத்தை இங்கு நாம் கொடுத்திருக்கின்றோம். இறைவழி, இறைவழியாகிய தெய்வமே நிலையானது, மாறாதது, அசையாதது, இயக்கமற்றது என்றெல்லாம் உணரக்கூடியதாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறோம். அப்ப இறைவெளி என்பது நிலையானது. நிலையானது என்று சொன்னால் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கக்கூடியது. அது குறைவுபடாது, குறைவுபடாது. குறைவுபடாது என்று சொன்னால் அது கூடுமா? அந்த கூடுதல் குறைதல் என்று எதுவுமே இல்லை. அது எப்பொழுதும் இயல்பாக இருக்கக்கூடியது என்ற வார்த்தையை விட இருந்து கொண்டே இருக்கக்கூடியது என்று சொல்லலாம். அப்படிப்பட்டதுதான் இறைநிலை. இப்போ நாம என்ன பார்க்கணும்னா, இந்த உணர்வுகளிலே எது நிலையானதாக இருக்கிறது, குறைவுபடாமல் கூடுதல் குறைதல் இல்லாமல் எந்த உணர்வு இருக்கிறது என்றெல்லாம் பாருங்கள். இப்போ இந்த மனதின் உணர்வுக்கு பல உணர்வுகளை நாம் உணர்கிறோம். அந்த உணர்வுகளிலே பெரிதானது, சிறிதானது, மறையக்கூடியது, தற்காலிகமானது, இது மாதிரி பலதரப்பட்ட வகையில் உணரக்கூடிய உணர்வு என்பது ஒன்றே ஒன்றுதான், ஒன்றே ஒன்றுதான். அது எது என்று கேட்டால் துன்பம். துன்பம் என்ற உணர்வு மட்டும்தான் பெரிய துன்பம், சிறிய துன்பம், காலத்தால் துன்பம், தற்காலிகத்தில் துன்பம், கொஞ்ச நேரம் துன்பம், ரொம்ப நேரம் துன்பம். இப்போ அந்த துன்பத்தின் அளவு கோலை விதவிதமாக உணர்கிறோம். இப்ப துன்பம் என்பது என்னாகிறது? இல்லாமலும் போகிறது. அப்ப இந்த துன்பம் என்ற ஒன்று நிலையானது அல்ல, அது மாறக்கூடியது. இது ஒன்றுதான் அப்படி இருக்கிறது. இப்போ அப்படி இருக்கக்கூடிய அந்த கூடுதல் குறைவாக இருக்கக்கூடிய அந்த உணர்வு இருக்கிறதே, அந்த உணர்வை ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு அந்த உணர்வை ஏற்படுத்த முடியும்.
இன்னொரு மனிதனால் அந்த உணர்வை நாமும் உணர முடியும். இது டிரான்ஸ்பரபிள். ஒரு மனிதனால் கொடுக்க முடிகிறது, ஒரு மனிதனால் பெறவும் முடிகிறது. அப்படிப்பட்ட இந்த துன்பம். அப்ப இந்த துன்பம் என்ற உணர்வு செயற்கையானது என்று பல முறை நாம் சிந்தித்திருக்கின்றோம். இது நாம உருவாக்கக்கூடிய உணர்வு. இந்த உணர்வை தவிர மற்ற உணர்வுகள் எல்லாம் இன்பம், அமைதி, ஆரோக்கியம், ஆனந்தம், மகிழ்ச்சி, நிறைவு. இப்போ இந்த மாதிரி அன்பு, இந்த உணர்வுகள் எல்லாம் இதில் கூடுதலாக குறைவதாக என்று இருக்கிறதா என்றால் இல்லை. ஆரோக்கியம் என்றால் ஆரோக்கியம், அதிகமான ஆரோக்கியம், குறைவான ஆரோக்கியம் அப்படி இல்லை. இன்பம் என்றால் இன்பம், அதிகமான இன்பம், குறைவான இன்பம் அப்படி என்றால் அப்படி இல்லை இல்லை. இன்பம் என்றால் இன்பம், அது அதிகமானால் துன்பமாகிறது. இது ஒண்ணு மட்டும்தான், அந்த இன்பம் என்றது துன்பமாகிறது. நீங்கள் ஆரோக்கியம் அன்பு என்று எடுத்துக்கொண்டால் அது ஆரோக்கியம் என்றால் ஆரோக்கியம்தான். அதில் பெரிய ஆரோக்கியம், சிறிய ஆரோக்கியம் அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. அப்ப இந்த உணர்வுகள் எல்லாம் எப்பொழுது உணரப்படுகிறது என்று சொன்னால் அது இயல்பாக இருக்கக்கூடியது. எங்கே இருக்கக்கூடியது? இந்த பிரபஞ்சம் முழுவதும் இந்த உணர்வுகள் இருந்து கொண்டே இருக்கிறது. அப்ப இதையெல்லாம் என்ன சொல்லலாம் என்று சொன்னால், இயக்கத்தில் இருக்கக்கூடிய நிலையான உணர்வுகள் என்று சொல்லலாம். இயக்கத்தில் எதுவுமே நிலை இல்லாதது. இயக்கத்தில் ஒரு முதல் பூதமாகிய விண் என்பதே ஒரு சுழல், அதுவே நிலை இல்லாதது. எப்பொழுதும் அந்த சுழல் நின்று விடுகிறதோ அந்த இயக்கம் இல்லாமல் போய்விடும். ஆனால் இந்த இயக்க பிரபஞ்சத்தில் நிலையான உணர்வுகள் என்று சொன்னால் அது இந்த ஆரோக்கியம், அமைதி, அன்பு, ஆனந்தம், இது போன்ற உணர்வுகள் எல்லாம் நிலையானது, நீடித்தது, காலத்தால் அது அழியாத ஒன்றாக இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடியது என்று சொன்னால் அது இறை என்று எடுத்துக்கொள்ளலாமே. அப்ப இயக்கத்தில் இருக்கக்கூடிய இறை என்பது இவை, இந்த உணர்வுகள் தான்.
அப்ப இந்த உணர்வுகளை உணர்வது என்பதுதான் இறை உணர்வு. அப்ப இறைவனாகவே மாறிவிட்டால் அங்கு உணர்வு என்பதே கிடையாது. அங்கு உணர்வு என்பதே இல்லை. உணர்வை கடந்த நிலை. அந்த நிலைக்கு செல்லும் பொழுது உணர்வு என்பதே இல்லை. அதைத்தான் அதைத்தான் என்ன சொன்னாங்க, கண்டவர் விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லை என்று சொன்னார்கள். அந்த இறை நிலையாக மாறிய பிறகு அந்த நிலை எப்படி இருந்தது என்று சொல்வதற்கு முடியாது. ஏன் என்று சொன்னால் அங்கு உணர்வு என்பதே இல்லை, உணர்கருவி என்பதே இல்லை. மனம் அங்கு என்னவாக மாறிவிடும் என்று சொன்னால் ஜீரோ என்ற ஸ்டேட்டுக்கு மாறிவிடும். ஆனால் இப்போ இந்த இறை உணர்வு என்ற நிலை இருக்கிறதே, அதை உணர்வது மனம்தானே. அது மனம் எந்த நிலையில் உணர்கிறது என்று சொன்னால் தீட்டா லெவல் என்று சொல்லக்கூடிய ஒன்று டு மூணு அந்த இடத்தில் மனதினுடைய அலைவேகம் ஒன்று என்று இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது அது இறைநிலையை நெருங்கி இருக்கிறது, இறைநிலையோடு இணைந்து இருக்கிறது. ஆனால் இறைநிலையாக மாறவில்லை. இறைநிலையாக மாறிவிட்டால் அது ஜீரோ. அப்ப அதனுடைய இப்ப நம்ம துரியாதீதத்தில் கூட பிரபஞ்ச எல்லையில் நிற்கிறோம். மனம் அந்த எல்லையிலிருந்து விரிந்து பார்த்தால் சுத்தவெளி. இப்போ பிரபஞ்ச எல்லையில் நின்று கொண்டே அந்த இறை உணர்வை பெறுகிறோம், அவ்வளவுதான். அதுதான் சிவகலதவம். சில பேர் கூட அப்படியே சுத்தவெளிக்கு உள்ள போய் குதிச்சு அதுக்கப்புறம் திரும்பி வர்றோம் அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் உள்ள போயிட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த தவநிலையோடு சவநிலையாக மாறிவிடும். அதுக்கப்புறம் அங்க மீண்டும் சக்திகளம் என்று வருவதற்கு அங்க இல்லை, வர முடியாது. எப்ப நீங்க ஜீரோன்னு போயிட்டீங்களோ, மனம் எப்ப அந்த ஜீரோங்கிற ஸ்டேட்டுக்கு போயிருதோ, எப்ப போகும் என்று கேட்டால் அந்த உயிர் உடலிலிருந்து பிரிந்த இடத்தில் அது ஜீரோ ஸ்டேட்டுக்கு போயிடும். அல்லது நீங்க ஜீரோ ஸ்டேட்டுக்கு போயிட்டீங்கன்னா உடலிலிருந்து உயிர் பிரிந்து விடும். நம்ம அப்படியெல்லாம் போறதில்லை, இவங்க கற்பனையாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள். பிரபஞ்ச எல்லையில் மனம் நிற்கும், அங்கு அந்த இறைநிலையோடு இணைப்பு பெறும், அவ்வளவுதான். அந்த ஒண்ணு என்ற பிரிக்குவன்சியிலிருந்து அதை உணரும்.
அப்படி நிலைதான் அது. அப்ப அந்த தீட்டா லெவல் என்ற நிலையிலே நாம் உணரக்கூடியதுதான் இந்த உணர்வுகள் எல்லாம். அப்ப இந்த உணர்வுகளை எல்லாம் உணர்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஒன்றும் செய்ய தேவையில்லை. ஒன்றும் செய்ய தேவையில்லை என்று சொன்னால் அப்புறம் எப்படிதான் உணர்வது? அதாவது நாம் ஏதாவது ஒன்றை செய்து கொண்டிருக்கிறோம் அல்லவா, அது முழுவதும் இந்த புலன் வழியாக இந்த உலக பொருள்களோடோ அல்லது நபர்களோடோ உறவு கொண்டு உணர்வது. நாம் என்ன செய்கிறோம்? புலன் வழியாக அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனம் என்ற அந்த ஐந்தை உணர்கிறோம். அல்லது அந்த ஐந்தினால் பெற்ற அனுபவங்கள் பதிவாக இருக்கிறதே, அதை எண்ணமாக எழச் செய்து அந்த எண்ணமாக உணர்கிறோம். இதுதான் பொதுவாக நாம் உணர்ந்து கொண்டிருக்கக்கூடியது. இதில் தான் துன்பம் என்பது வந்து கொண்டிருக்கிறது. இப்ப என்ன பண்ணணும்? அந்த ஐந்தையும் நிறுத்த வேண்டும். புலன் வழியாக மனம் செல்வதை நிறுத்தி விடுகிறோம். அப்படி நிறுத்திவிட்டால் அந்த புலன் அனுபவங்களின் எண்ணத்தில் அது நிற்கும், எண்ணமாக தோன்றும். அந்த எண்ணங்களிலிருந்தும் விடுதலை பெற்று விலகிவிட வேண்டும். இப்பொழுது அவ்வாறு விலகிவிட்டால் வேறு என்ன இருக்கிறது? வேறு ஒன்றுமே இல்லை. இந்த பிரபஞ்சத்தில், இயக்க பிரபஞ்சத்தில் இந்த மனம் என்ற உணர் கருவிக்கு அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனம் என்ற ஐந்தையும் உணரக்கூடியது அல்லது அந்த ஐந்தின் அனுபவ பதிவுகளிலிருந்து வரக்கூடிய எண்ணங்களாக மாறுவது இந்த ஆறை தவிர வேறு எதுவும் இல்லை. இந்த ஆறும் நிறுத்தப்பட்டு விட்டால் அது என்ன ஆகும்? அந்த மனம் தனித்த மனமாக நிற்கும். அப்பொழுது அந்த மனம் எதை உணரும் என்று சொன்னால், இயல்பாக இருக்கக்கூடிய இந்த இறை தன்மைகள் அனைத்தையும் உணரும். அங்கு ஆரோக்கியம் உணரப்படும், அன்பு உணரப்படும், அமைதி உணரப்படும், ஆனந்தம் உணரப்படும், அத்தனை உணரப்படும். இவ்வளவும் உணர்வாக தெரியும். அப்ப நாம் இதையெல்லாம் உணர வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், மனம் சும்மா இருந்தால் போதும். அப்படி மனம் சும்மா இருப்பது என்பதைத்தான் தனித்த மனம் என்று நாம் சொல்லுகிறோம். சும்மா இருப்பது என்றால் அந்த ஆறிலிருந்து விலகுவது. இந்த ஆறுக்குள்ளாக போய் நான் இறைவனை தேடுகிறேன், இறை உணர்வு பெறுகிறேன் என்று சொன்னால் அது போலி aanmeegam. இந்த ஆறையும் விட்டு நாம் தனித்த மனமாக நிற்கும் போது என்ன உணர்வு தெரிகிறதோ அதுதான் இறை உணர்வு. அந்த உணர்வு நிலையில் நிற்க நிற்க நிற்க, அப்படி நிற்கும் பொழுது இந்த உடல் உயிர் இணைப்புக்கான அந்த தேவைகள் அனைத்தும் தானாக அங்கு நிறைவேறும், தானாக பூர்த்தி செய்யப்படும், இயல்பாக இருக்க முடியும். அப்படி இருந்த மகான்கள் நிறைய மகான்கள் இருந்திருக்கின்றார்கள். ஆக இப்பொழுது இறை உணர்வின் ரகசியம் என்று சொன்னால் அது வேறு எதுவும் இல்லை, நிலையாக இருக்கக்கூடிய இந்த உணர்வுகளை எல்லாம் இந்த மனம் உணர்வதுதான். அதை உணர்வதற்கு அது ஏற்கனவே அந்த தற்காலிகமான உணர்வுகளை உணர்ந்து கொண்டிருப்பதை விட்டால் போதும், இதை அந்த இடத்திலேயே உணர முடியும். இதைத்தான் maharishi அவர்கள், நீ விட வேண்டியதை விட்டுவிட்டால் பெற வேண்டியது அத்துணையையும் அந்த இடத்திலேயே உணர்வாய். அப்ப இப்ப நம்ம சொல்லக்கூடிய அமைதி, அன்பு, ஆரோக்கியம், ஆனந்தம், மகிழ்ச்சி, நிறைவு, இந்த உணர்வுகளெல்லாம் எங்கு இருக்கிறது? எங்கு இருக்கிறது? எங்கும் இருக்கிறது. எங்கும் இருக்கிறது என்று சொன்னால் என்னுள்ளும் இருக்கிறது, பிரபஞ்சம் முழுவதும் இருக்கிறது. சரி, இன்னொரு மனிதனிடம் இருக்கிறதா? அவருள்ளும் இருக்கிறது. என்னுடைய எதிரியிடம் இருக்கிறதா? அவரிடம் இருக்கிறது. என்னுடைய நண்பனிடம் இருக்கிறதா? அவரிடமும் இருக்கிறது. எல்லோரிடமும் இருக்கிறது. யாரும் அதை உணர்வதில்லை. ஏன் உணரவில்லை? உணர முடியாது. எப்பொழுது பணம், பொருள், இந்த புலன் மயக்கம் என்று இருக்கிறார்களோ மனிதர்கள், அவர்களால் எந்த காலத்திலும் இந்த அமைதி, ஆரோக்கியம், ஆனந்தம் இதை உணரவே முடியாது. ஆனால் இவர்கள் அதை அதன் வழியிலே சென்று கொண்டு இதையெல்லாம் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களை என்ன சொல்வது? மூடர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும், அறியாமையில் இருப்பவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். உலகத்தில் இருக்கக்கூடிய தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீத மனிதர்கள் அப்படித்தான் இருக்கிறார்கள். இதற்கு விஞ்ஞானம் துணை போகிறது. ஆக இதை எல்லாத்தையும் விட்டுட்டோம்னா இதை உணரலாம். ஆக இறை உணர்வின் ரகசியம் என்ன என்று சொன்னால், இப்பொழுது இருக்கக்கூடிய அந்த உணர்வுகளிலிருந்து விடுதலை பெற வேண்டும். விடுதலை பெற்றால் தானாக இறை உணர்வு என்பது நமக்குள்ளாக சித்திக்கும் என்பதுதான் ரகசியம். அதற்கு எந்த முயற்சியும் தேவையில்லை. அதனாலதான் முயற்சியற்று இருந்தால் போதும் அந்த இறை உணர்வை பெறலாம் என்று சொல்லி இருக்கிறார்கள்.
அந்த அடிப்படையிலே நாம் சும்மா இருக்கும் அந்த சுகத்தை உணர்ந்து இறை உணர்வு பெறுவோம். நன்றி, வாழ்க வளமுடன்.